என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் கஷ்டம் இன்றோடு மறையப் போகிறது. உங்கள் கடன் தொல்லை தீரப்போகிறது. என் வார்த்தைகளை நம்புங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்கள் கண்ணீரை பார்த்தேன். உங்கள் இரவு நேர கவலைகளை அறிந்தேன். உங்கள் விண்ணப்பங்கள் என் காதுகளில் கேட்டது. இனி நீங்கள் அழ வேண்டாம். இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. கடன் சுமை குறையப் போகிறது. உங்கள் வீட்டில் சந்தோஷம் பெருகப் போகிறது. நீங்கள் இனி தூங்கும் போது கவலை இல்லாமல் தூங்கப் போகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளின் படிப்புக்கு பணம் வரும். உங்கள் குடும்பத்தின் மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியும். வீட்டு வாடகை கட்ட முடியும். இனி யாரிடமும் கையேந்த வேண்டாம். உங்கள் கவலைகள், கடன்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறப்போகிறது. நான் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை தரப்போகிறேன். உங்கள் வியாபாரம் லாபம் தரப்போகிறது. உங்கள் சம்பளம் உயரப்போகிறது. புதிய வருமானம் வரப்போகிறது. உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் சேரப்போகிறது. நீங்கள் நிம்மதியாக வாழப்போகிறீர்கள். பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. நோய் நொடி விலகும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. உங்கள் மனதில் அமைதி நிலவும். கடன் என்ற வார்த்தையே உங்களை விட்டு விலகிப் போகும். நான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உங்களை இழிவுபடுத்தியவர்கள் உங்களை மதிப்பார்கள். இனி சந்தோஷத்தினால் உங்கள் வீடு நிரம்பும். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் வேதனையை நான் காண்கிறேன். உங்கள் கண்களில் மறைந்திருக்கும் கண்ணீரை நான் உணர்கிறேன். இந்த உலகத்தின் சுமைகளால் நீங்கள் சோர்ந்து போய் இருப்பதை அறிகிறேன். ஆனால் இனி நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும், உங்கள் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வேதனை என் வேதனை. உங்கள் கண்ணீர் என் இதயத்தை உருக்குகிறது. உங்கள் சுமைகளை என் தோள்களில் சுமக்கிறேன். இந்த உலகம் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்துகிறீர்கள். உங்கள் வறுமையும் நோயும் தனிமையும் உங்களை வாட்டுகிறது. ஆனால் நான் உங்களை புரிந்து கொள்கிறேன். நான் உங்களுக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கிறது. என் கிருபை உங்களை தாங்குகிறது. தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையின் பாதை இனிமேல் வறண்டு போகாது. புதிய வசந்தம் உங்கள் வாழ்வில் மலரப்போகிறது.
உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் மறையும். புன்னகையில் பூக்கள் உங்கள் முகத்தில் மலரும். உங்கள் இரவுகள் விடியலாக மாறும். சிரிப்பின் ஒலி உங்கள் வீட்டை நிரப்பும். இந்த நேரம் முதல் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. பழைய துக்கங்கள் கரைந்து போகும். புதிய மகிழ்ச்சி பிறக்கும். உங்கள் சோகங்கள் பாடல்கள் ஆகஸ்ட் மாறும். அன்பின் பிணைப்புகள் வலுவாகவும் மகிழ்ச்சியின் சுவடுகள் உங்கள் வீட்டை அலங்கரிக்கும். சமாதானத்தின் சூழல் நிலவும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமானதாக மாறும். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிய சாதனைகள் படைப்பார்கள். சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பெறுவார்கள். உங்கள் தொழில் புதிய உயரங்களை தொடும். புதிய வாய்ப்புகள் கதவுகளை திறக்கும். உங்கள் உழைப்பின் பலன் இனி வீண் ஆகாது. விதைத்த விதை நூறு மடங்காக விளையும். உங்கள் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படும். புதிய வருமானம் பல வழிகளில் வரும். செல்வம் குவியும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நோய்கள் விலகி ஓடும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை அமையும். பயங்கள் விலகும். உங்கள் சமூக அந்தஸ்து உயரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தது என்று நீங்கள் உணர்ந்தீர்களானால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.